Hi friends, welcome to Jaya's Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறேன். ஓகே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தான் வந்திருக்கேங்க. அதுவும் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதில் தான். அவங்க என்னன்னா, நம்ம காலையில் போட்டிருந்தோம் தேங்காய் நாரை வந்து எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படி சொல்லி போட்டிருந்தேன்னா அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. அக்கா, நீங்கள் சொல்கிறது வந்து தேங்காய் நார் வந்து மாடி தோட்டத்துக்கு மட்டும்தானே பயன்படுத்தணும், தரை தோட்டத்துக்கு பயன்படுத்தணுமா? தரையில் நாங்கள் வச்சுருக்கோம் தொட்டிகள், அதுக்கு பயன்படுத்தணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கேள்விக்கான பதிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் நார் எதுக்கு பயன்படுது அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம வைக்கலாமா வேணாமா, ஏன் வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேங்காய் நார் அப்படிங்கிறதே எதுக்காக அப்படின்னாக்க, ஒன்று வந்து வெயிட் வந்து மாடியில் ரொம்ப வெயிட் இருக்கக்கூடாது, அதனால இது வெயிட்லெஸ்ஸு, அதனால நம்ம தேங்காய் நாரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் நார் நம்ம சேர்க்குறோம். அது ஒன்று. ரெண்டாவது, மண்ணு மட்டும் போடும்போது அல்லது உரங்களை சேர்த்த மண்ணை மட்டும் நம்ம அதில் போடும்போது கள்ளி மாதிரி ஆயிடுது. ஸோ தேங்காய் நார் சம அளவுக்கு கலக்கும்போது உதிரித்தன்மையோடு இருக்கும். மண் எப்போவுமே பொல பொல பொலன்னு இருக்குங்க. இந்த இப்போ எடுத்து காமிக்கிறேனே, இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதுவே தனி மண், உரம் மட்டும் கலந்த மண் வந்து இறுக்கமான தன்மையோடு இருக்குங்க. சரிங்களா? அதுக்காக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ ரெண்டு பர்பஸ் இருக்குது மாடி தோட்டத்தில் நம்ம பயன்படுத்துறதுல. வெயிட் மட்டும் அதில் காரணம் கிடையாது, மண் வந்து பொல பொலன்னு இருக்கிறதுக்காக தான் நம்ம அதை பயன்படுத்துகிறோம். சரி, கீழே தோட்டத்துக்கு பயன்படுத்தணுமா வேணாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. அதுக்கு நம்ம சின்ன பிள்ளையில, இப்போ நான்லாம் என்னோட சின்ன பிள்ளையில எங்கள் வீடுங்கள்லாம் வந்து அப்போல்லாம் மாடி தோட்டம்லாம் எங்கெங்க தெரியும்? அப்படிலாம் மாடி தோட்டம் தெரியாது. நிறைய வீடுங்களில் ஓட்டு வீடு, கூரை வீடு, மாடி எங்கெங்க இருந்துச்சு. ஆனால் நம்ம கீழே தொட்டியில் வச்சு தானே நம்ம செடிகள்லாம் நிறைய வளர்ப்பாங்க. நம்ம தாத்தா பாட்டி வீட்டில், அம்மா வீட்டிலலாம் வந்து செடிகள் வளர்ப்பாங்க. அப்போல்லாம் இந்த 20 லிட்டர் வாட்டர் கேன்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியாது. அப்போ தொட்டி, அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் குடத்தை பாதியாக அறுத்தது, அப்புறமா இந்த மாதிரி ட்ரம் எல்லாம் இருக்கும்ல, கையில் கிடைக்கிறதெல்லாம் வீட்டு தோட்டத்தில் இருக்கும். ஆனால் அது எனக்கு இப்போ நல்லா நீங்கள் கேள்வி அதை கேட்டதுக்கப்புறம் தான் நான் இப்போ அதெல்லாம் ரீகால் பண்ணி பார்க்குறேன். மலரும் நினைவுகள் என்னன்னா, அப்போ தேங்காய் நார் கழிவுன்னு இப்போ வந்து கமர்ஷியலாக அது ஒரு வணிக ரீதியாக கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரம் பண்ணுறவங்க நிறைய யோசித்து இதெல்லாம் கொண்டு வந்தது. ஆனால் அப்பவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெறும் இந்த பக்கத்தில் கிடக்கிற மண்ணை மட்டும் எடுத்து வைக்க மாட்டாங்க.
வச்சாக்க அந்த மண் தண்ணி ஊற்ற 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 இறுகி பாறை மாதிரி ஆகிடும், நமக்கு செடி நல்லா வளராது. அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மண்ணோட கொஞ்சம் மணல், பக்கத்தில் வந்து நமக்கு வந்து ஆறாக இருந்தாலும் சரி குளமாக இருந்தாலும் சரி மணல் கிடைக்கும், மண் கிடைக்கும், எல்லாத்தையும் கலந்துக்குவாங்க. அதோட நமக்கு எப்போதும் போல் ஆட்டுச்சாணமோ மாட்டுச்சாணமோ, இப்போ நம்மளுக்கெல்லாம் கெர்மி கம்போஸ்ட் அந்த உரம் இந்த உரம் இந்த உரம்னு 1000 உரங்களை நம்ம ஆர்கானிக்குன்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் அதெல்லாம் எங்கெங்கே பயன்படுத்தினாங்க? அவங்களும் தோட்டம் வச்சுட்டு மணல் கலந்துக்குவாங்க. அதே மாதிரி தொழு உரம் கலப்பாங்க, பக்கத்தில் கிடக்கிற மண் எந்த மண்ணுனாலும் கலந்துக்குவாங்க. அதில் எங்கள் வீட்டிலையே நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தப்போ இந்த மாதிரி பக்கத்தில் கிடச்ச மண் மணல் சாணி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து நாங்கள் வச்சு தோட்டம் பக்கத்தில் அவ்வளோ காய்கறிகள் வீட்டு தேவைக்கு நாங்கள் பறிச்சிருக்கோம். என்னுடைய சின்ன ஒரு எயித்தெல்லாம் படிக்கிறப்பவே எங்கள் வீட்டில் நாங்கள் பறித்து சாப்பிட்ருக்கோம். அப்போ அந்த மணலுக்கு பதிலாக தான் இப்போலாம் எங்கெங்க மணல் கிடைக்குது, மணலுக்கு பதிலாக தான் இந்த தேங்காய் நார். அப்போ கீழ் தோட்டமாக இருந்தாலும் தரை தோட்டமாக இருந்தாலும் தேங்காய் நார் கழிவு சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டாக்க உங்களுக்கு மணல் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் தேங்காய் நார் கழிவை வந்து சேர்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் வந்து வேர் நல்லா லூஸாக போகும், அந்த மண் வந்து களிமண் மாதிரி அப்படியே ஆகாது, இறுக்கமான தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்காக உங்களுக்கு மணல் கிடைச்சா மணல் சேர்த்துக்கோங்க, தேங்காய் நார் கழிவு வேணாம். இல்லைன்னா தரையில் வைக்கக்கூடிய தோட்டம், அந்த ஒரு தொட்டிலாம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த தொட்டிகள் எல்லாத்துலேயுமே வந்து தேங்காய் நார் கழிவு சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் லூஸாக இருக்கும், வேர் நல்லா போகும், நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல அறுவடை இருக்கும். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. சப்போஸ் அக்கா எனக்கு அதிலலாம் காசு போட்டு வாங்க விருப்பம் இல்லை, எங்கள் வீட்டு பக்கம் மணல் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மணலை நீங்கள் சம அளவு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு தேங்காய் நார் கழிவு தேவையில்லை. சரிங்களா? இப்போ உங்களோட டவுட் மட்டும் இல்லை, இதை பார்க்கக்கூடிய நிறைய பேருடைய சந்தேகங்கள் வந்து நிவர்த்தி ஆகிருக்கும் இதன் மூலமாக அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க, ஒரு லைக் தட்டி விட்டுட்டு ப்ரோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் இது வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா friends? Bye, happy gardening, take care.